Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Stalin வந்து பாஜகவுக்கு எதிரான மெகா கூட்டணியில முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த கலைஞர் அவர்களுடைய சிலை திறப்பு விழா அப்ப சோனியா காந்தி அவர்களை கூட்டிட்டு வந்து கலைஞர் அவர்களுடைய சிலையை வந்து திறந்து வச்சிருப்பாங்க. அப்ப பிரதமர் வேட்பாளராக Stalin வந்து ராகுல் காந்தியை அறிவிச்சிருப்பாங்க. இதனால கூட்டணி கட்சிகள் மத்தியில மிகப்பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. மம்தா பானர்ஜி, மாயாவதி இந்த மாதிரி சில தலைவர்களுக்கு ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சது சுத்தமாவே பிடிக்கல. இது குறித்து தினகரன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Stalin வந்து சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்காரு. ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சா கூட்டணி கட்சிகள் மத்தியில எப்படி வந்து ஒற்றுமை இருக்கும், இது தெரிஞ்சேதான் Stalin வந்து இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. Stalin ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சு ராகுல் காந்திக்கு பிரச்சனையை தான் கொடுத்திருக்காங்க. Stalin வந்து பாஜகவோட ரகசிய உறவு வச்சிருக்காங்க அப்படின்னு தினகரன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் திமுக மத்தியில மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ தொடர்ந்து தினகரனுக்கு எதிரான கண்டனங்களை எழுப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திமுகவை சேர்ந்த தொண்டர்கள் Stalin வந்து பாஜகவை ஒழிக்கணும் அப்படின்னு தான் தொடர்ந்து வந்து கட்சிகளை ஒருங்கிணைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி தினகரன் வந்து எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை வந்து பதிவிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.